வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு வண்டி வண்டி நல்ல வண்டி. எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க.
சேர்ந்து பாருங்க.
பாட்டுக்குள்ள போலாம்.
போலாம்.
வண்டி வண்டி நல்ல வண்டி,
வண்டி வண்டி நல்ல வண்டி,
சின்ன சின்ன வண்டியாம்,
சின்ன தண்ணி சின்ன சின்ன வண்டியா,
சின்ன பாப்பா வண்டியாம்,
சின்ன பப்பா வண்டியா,
மிதிக்க மிதிக்க ஓடுமாம்,
மிதிக்க மிதிக்க ஓடுவான்,
அங்கும் இங்கும் திரும்புமாம்,
அங்கும் இங்கும் திரும்புமா,
அழகு மணியை அடிக்கலாம்,
அழகு மணியை அடிக்கலாம்,
ஆட்கள் வழியை மாற்றலாம்,
ஆட்கள் மணியை மாட்டலாம்,
சின்ன சின்ன சந்திலும்
சின்ன சின்ன சண்டிலும்
நுழைந்து நாமும் செல்லலாம்,
வளரியாலும் சண்டலாம்,
பயணச்சீட்டு இல்லாமல்
பய பயண சீட்டு இல்லாமல்
பயணம் நாமும் செல்லலாம்,
பயணம் நாளும் செல்லலாம்,
காற்று அசுத்தம் செய்யாமல்
காற்று அசரம் செய்யாமல்
விரைந்து நாமும் செல்லலாம்.
விரைந்து நாமும் செய்யலாம்.
இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.